السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை, அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தாலா நம் உடலில் ஆரோக்கியமும் ஆஃபியத்தும் சலாமத்தும் கொடுத்து அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்குண்டான வாய்ப்பையும் அல்லாஹ் வழங்கி அவனுடைய வீட்டிற்கு நம்மை அழைத்து வந்து அருள் உபதேசங்களை கேட்பதற்கும் தொழுவதற்கும் அவனிடத்திலே துவா செய்வதற்கும் நமக்கு வாய்ப்பு கொடுத்தானே, அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்புமிக்க பெரியோர்களே, உடல் ஆரோக்கியம் என்பது ஈமானுக்கு பின்பு அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா ஒரு மனிதருக்கு தரக்கூடிய மாபெரும் அருள் இருக்கிறது என்று சொன்னால் அது உடல் ஆரோக்கியம்தான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபைன்னல் அப்தல் முஃமின லா யுர்தா பஅதல் ஈமானி அஃதல மினல் ஆஃபியா அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மோமினான அடியான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவனுக்கு ஈமான் அல்லாஹ் நசீபாக்கியதற்கு பின்னால் அதற்கடுத்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வங்களில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருட்கொடைகளில் மிக மிக உயர்ந்தது முதலாவது உடல் ஆரோக்கியம் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்று சொன்னால் எல்லா நியமத்துகளும் உண்மைதான், எல்லா நியமத்துகளும் மனிதனுக்கு தேவைதான். வீடு வாசல், கடை, தோட்டம், துறவுகள், மனைவி, மக்கள் அத்தனையும் மனிதனுக்கு தேவைதான். ஆனால் எல்லாம் இருந்தும் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அனுபவித்துக் கொள்ளக்கூடிய நிலையில் அவனுடைய உடல் நிலை இல்லை என்று சொன்னால், அவனுடைய உடல் ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால், அவனால் எதையுமே இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், எனது உடலிலே நீ ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, என் கண்களிலே எனக்கு நீ ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, எனது செவிகளிலே எனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் துஆ செய்வார்கள். இந்த ஹதீஸை நசாயில ரிவாயத் செய்யப்படுகிறது. அபூ பக்கரா என்ற சஹாபி இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறார். அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சித்தீகுல் அக்பர் இருக்கிறாங்களே, அவங்க பேர் அபூ பக்கர் ரலியல்லாஹு. இந்த சஹாபி பேர் அபூ பக்கரத்த என்ற சஹாபி, இவங்க வேற ஒரு சஹாபி. இந்த சஹாபி இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிற பொழுது இந்த ஹதீஸ் நசையில் எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், ஹஜரத் அபூ பக்கரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் முஸ்லிம் என்ற பெயருடைய அபூ பக்கர் ரலியல்லாஹுடைய மகனார், அவர் பேர் முஸ்லிம். அவர் தொழுது முடித்துவிட்டு கைகளை வைத்துக்கொண்டு எண்ணிக்கொண்டு ஓதிக்கொண்டிருக்கிறார். அப்போ உங்கள் தகப்பனார் பார்க்குறார், பார்த்து கேட்குறாங்க, என்ன ஓதுறீங்க தம்பி? தம் மகன்கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் தொழுது முடித்தோடனே என்னமோ எண்ணி ஓதுறீங்களே, என்ன ஓதுறீங்கன்னு கேட்டான். அப்போ அவங்க சொன்னாங்க, பாப்பா மகனார் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தவர் அல்ல, அவர் ஓதிக்கொண்டிருக்கிறார், என்ன ஓதுறீங்கன்னு வாப்பா கேட்குறாங்க மகன்கிட்ட. மகன் சொன்னார், வாப்பா நான் மூணு தடவை கையில் எண்ணி அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, யா அல்லாஹ் என் உடலில் ஆரோக்கியத்தை தருவாயாக, என் கண்களில் ஆரோக்கியத்தை தருவாயாக, என் செவிகளில் ஆரோக்கியத்தை தருவாயாக என்று நான் துஆ செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். பெருமானார் என்று நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இதை கேட்டோன்னு வாப்பா ஆச்சரியமாக கேட்டாங்க, இந்த செய்தியை நீ எங்கே கற்றுக்கிட்ட? தொழுகைக்கு பின்பு இப்படி ஓத வேண்டும் என்று எங்கே கற்றுக்கொண்டாய் என்று கேட்டார். அப்போ அவன் சொன்னான், வாப்பா நீங்கள் தொழுத பின்னாடி என்ன செய்றீங்கன்னு நான் கவனித்து பார்ப்பேன், நீங்கள் எப்பவுமே விடாமல் இதை ஓதி கொண்டிருக்கிறீர்கள், அதனால்தான் நானும் இதை ஓத கற்றுக்கொண்டேன் என்று சொன்னார்.
அப்போ அவங்க வாப்பா அபூ பக்கரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆமா தம்பி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத இதை நான் கேட்டேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த இரண்டு துவாக்களையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள். ஆகவே தான் நான் அதை ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். என்ற துவா என்ன? ஒன்று இந்த துவா, இன்னொன்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், யா அல்லாஹ் குஃப்ரு செய்வதை விட்டும் ஏழ்மையை விட்டும், வன் அஊது பிக மின் அஸாபில் கபர், கபருடைய வேதனையை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்ற துவாவையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள். அதை நான் ஓதினேன் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், தந்தை எந்த வழியில் இருக்கிறாரோ பிள்ளைகள் அனைவரும் அதை கவனிக்கிறார்கள். நாம் அவர்களை கவனிக்கவில்லை என்று நினைக்கிறோம். பிறந்த பின்பு அல்ல, பிறப்பதற்கு முன்பே அந்த குழந்தைகள் தன் தாயையும் தன் தந்தையையும் கவனிப்பதாக கிதாபுகள் எழுதுகிறார்கள். இன்றைய விஞ்ஞானிகளும் சொல்லுகிறார்கள். குழந்தை வயிற்றில் இருக்கிற பொழுதே தாய் என்ன செய்கிறது என்பதை அந்த குழந்தை கவனிக்கிறது. கவனிப்பது மட்டுமல்ல, அதைத்தான் நாமும் செய்ய வேண்டும் என்று அந்த குழந்தையின் அடிமனதிலே அடி ஆழத்திலே சென்று பதிந்து விடுகிறது. குழந்தை வயிற்றில் இருக்கிற பொழுது அந்த தா அந்த தந்தையும் தாயும் அன்போடு பாசத்தோடு பழகுகிறார்கள், நல்ல வேலைகள் செய்கிறார்கள், குர்ஆன் ஓதுகிறார்கள், தொழுகிறார்கள், தான தர்மங்கள் செய்கிறார்கள், நல்ல பேச்சுக்களை பேசுகிறார்கள், அன்பான உரையாடல்களை நடத்துகிறார்கள், மற்ற பெரியவர்களை மதிக்கிறார்கள், நல்லடியார்களை கண்ணியப்படுத்துகிறார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அது வயிற்றில் இருக்கிற பொழுதே அந்த குழந்தையின் ஆழ் மனதிலே போய் பதிந்து விடுகிறது. அந்த குழந்தையுடைய கல்வியில் ரெக்கார்ட் ஆயிருது. அந்த வீடியோ ஆடியோ ரெண்டுமே உள்ளே போய் பதிஞ்சிருது. தாயின் கண் வழியாக குழந்தையும் பார்க்கிறது, தாயின் காது வழியாக குழந்தையும் கேட்கிறது, தாயுடைய மூச்சு வழியாக குழந்தையும் சுவாசிக்கிறது, தாயுடைய எண்ணங்கள் வழியாக குழந்தையுடைய கல்விலும் எண்ணங்கள் உண்டாகிறது. தாய் நல்ல எண்ணங்களிலேயே அந்த குழந்தையை சுமந்திருக்கும் நேரத்தில் அந்த குழந்தையின் மனதை, தாயுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் இருந்தால் அந்த குழந்தையும் நல்ல எண்ணத்தோடு வளர்கிறது. தாய் இதற்கு நேர்மாற்றமாக எப்போது பார்த்தாலும் தாய்க்கும் தந்தைக்கும் சண்டை, கேட்பதெல்லாம் தீய பேச்சுக்கள், புறம் பேசுவது, புறம் கேட்பது, இவ்வாறாக அந்த தாயுடைய நிலைமை தந்தையின் நிலை இருந்தால் வயிற்றில் இருக்கும் குழந்தையும் அதை அப்படியே தான் தன் மனதிலே சேகரித்து வைத்துக் கொள்கிறது. விதை போட்டு விட்டோம், ஒரு இடத்திலே நீங்கள் தரையை நோண்டி ஒரு புளிய விதையை நீங்கள் போட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அது நாளைக்கே அது விளைந்து மரமாகும் என்று இல்லை. அது கிடக்கும், ஆறு மாதமோ ஒரு வருஷமோ உள்ள கிடக்கும். மழை பொழியும், சின்ன சின்ன மழைகள் எல்லாம் பொழியும், மேலாக ஓடிரும். ஒரு பெருமழை பொழியும், அது அந்த விதை ஒரு அடி ஆழத்திலே பதிந்திருக்கும் விதையை தேடி அந்த மழை நீர் உள்ளே இறங்குகிறது. உள்ளே இறங்கி அந்த விதையை நனைக்கிறது. விதை அந்த மழை தண்ணீரிலே ஊறி போகிறது. ஊறி போனவுடன் அதிலிருந்தும் ஒரு சிறு மொட்டு வெளியே வருகிறது. அந்த மொட்டு வெளியே வருகிற பொழுது வேரும் வெளியே வருகிறது. அது அப்படியே ஒரு அடி மண்ணை பிளந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை நகர்த்தி நகர்த்தி அந்த செடி வெளியே வருகிறது. இதற்கு மத்தியில் எத்தனை நாட்களாகுமோ, எத்தனை மாதங்களாகுமோ, எத்தனை வருடங்களாகுமோ தெரியாது. ஓரிரண்டு வருடங்களோ ஆனாலும் ஆகும். அந்த விதை முளைத்து செடியாக வெளியே வரும். பின்பு அது மரமாக ஆகும். பின்பு அதிலிருந்து ஆயிரக்கணக்கான புளிய விதைகள் இந்த உலகத்திற்கு பரவும். அதுபோன்று அந்த குழந்தையின் மனதிலே என்னவெல்லாம் தாயின் தந்தையால் விதைவிக்கப்படுகிறதோ, அவர்கள் உள்ளத்திலே என்ன நல்ல எண்ணங்கள் ஏற்படுத்தி வைக்கப்படுகிறதோ, அந்த எண்ணங்கள் அந்த குழந்தையுடைய நெஞ்சுக்குள் புதைந்திருக்கும். தர்ம சிந்தனையை அந்த தாய் வளர்த்து விடுகிறார்கள், அதுவும் உள்ளே புதைந்திருக்கும். மற்றவர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார்கள். தன் தாய் அந்த தாய் கர்ப்பமாக இருக்கும் நேரத்தில் வரக்கூடிய முசாஃபிருக்கு உணவு எடுத்து கொடுக்கிறார்கள். அதுவும் அந்த குழந்தையுடைய மனதிலே ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஆன குழந்தையாக இருந்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நாற்பது நாளிலே கல்பு உருவாயிரும். அந்த கல்புக்குள்ள அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பதிய வச்சிடறான். அந்த குழந்தை பிறக்கிறது, நாட்கள் கடக்கிறது, இருபது வயது இருபத்தி ஐந்து வயது ஆகிறது. அவர் சம்பாதிக்கிறார், அவர் கையிலே ஒரு காசு வருகிறது. இப்பொழுது வாசலிலே ஒரு முசாஃபிர் வருகிறார் என்று சொன்னால் அந்த விதை இப்பொழுது வேலை செய்யும். அவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் இந்த கல்புல பிறக்கும். அதை தாய் உருவாக்கியது, தந்தை உருவாக்கியது. சிறு வயதிலே அந்த தாய் தந்தையை பார்க்கிறாரே, அது மனதில் பதிந்திருந்ததே. இவர் வளர்ந்து வாலிபமான பின்னால் முப்பது வயது நாற்பது வயது அடைந்த பின்னால் எளிய மக்களை கண்டால் உள்ளம் இறங்கும், அப்படி கண்ணீர் கசியும் கல்புக்குள்ளார. இவங்க தந்தையுடைய அந்த நற்பண்புகள் தொடரும். இந்த அவங்க தந்தையார் இவர் பார்த்திருக்க கூட மாட்டார். சிறு வயதிலே கூட தாய் தந்தை இறந்திருக்கலாம். ஆனால் அந்த தாயும் தந்தையும் அந்த கல்புக்குள் போட்ட விதை இருக்கிறதே, அது உள்ளுக்குள் விதைந்து கொண்டே இருக்கும், முளைத்து கொண்டே இருக்கும். இவர் நாற்பது வயதாகி இவர் கையிலே காசு வருகிற நேரத்திலே அவருக்கு சிந்தனை வரும், யாருக்கா உதவி செய்யணும், நாம ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும். இரக்கம் கல்புக்குள்ள பிறக்கும். அப்படியே அந்த மனசுல வந்து அந்த துடிப்பு உண்டாகும். இது தந்தை வழியிலே தாய் வழியிலே வந்த துடிப்பு என்பது அவருக்கு கூட தெரியாது, போட்ட விதை அது.
அதே நேரத்தில் இருக்க மாற்றமாக தந்தையும் தாயும் அந்த குழந்தையை வயிற்றில் வைத்துக்கொண்டோ மடியில் வைத்துக்கொண்டோ குழந்தை விளையாடுகிற பொழுதோ இவர்களுக்குள் சண்டையிட்டு கொண்டு தீய பேச்சுக்களை பேசிக்கொண்டு புறம் பேசிக்கொண்டு இருப்பார்களே, ஆனால் அதுவும் தான் அந்த குழந்தையுடைய கல்விலே பதியும். ஒரு நேரம் வருகிற வருகிற பொழுது அந்த குழந்தையும் அதே செயலை, அதே நடவடிக்கைகளை, பிறர் மீது இரக்கமல்லாத செயல்களை செய்ய துணியும். அதுவும் உள்ளத்திலே போட்டதுதான். நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து என்று தமிழிலே நாலடியாரிலே சொல்லுவார்கள். ஆற்று பெருக்கற்று அடிசுடும் மண்ணாலும் ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து என்று சொல்வார்கள். உயர்ந்த குடியிலே பிறந்தவர்கள், நல்ல தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள், அன்புள்ள தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள், ஒழுக்கமுள்ள ஒரு அம்மாவுக்கு பிறந்தவர்கள், ஒழுக்கமுள்ள ஒரு தந்தைக்கு பிறந்தவர்கள் எவ்வளவுதான் வறிய நிலையிலே ஆனாலும் கூட அவர்களுக்கு அந்த உள்ளுக்குள் அந்த இரக்கமும் அந்த ஒழுக்கமும் கொடைத்தன்மையும் கல்புக்குள் ஊறிக்கொண்டிருக்கும். தன் வாசலுக்கு வந்தவர்களை அவர்கள் வெறும் கையில் அனுப்ப மாட்டார்கள். அவர்கள் ஏழையாக ஒரு நேரத்திலே ஆகிவிட்டாலும், தான் சாப்பிடக்கூட உணவு இல்லாத நிலை ஏற்பட்டு விட்டாலும் கூட தன் வாசலுக்கு வந்தவருக்கு தன்னிடத்தில் இருக்கும் ஒரு காய் உணவிலே அரை கையை எடுத்து கொடுத்து அனுப்புவார்களே ஒழிய வெறுங்கையாக அனுப்ப மாட்டார்கள் என்று சொல்லுவார்கள். அதற்கு உதாரணம் சொல்கிறார், ஆறு ஓடுகிற காலத்திலே அது வரக்கூடியவர்களுக்கெல்லாம் தண்ணீரை அள்ளி அள்ளி கொடுக்கிறது. எல்லோருக்கும் அந்த தண்ணீர் குடிக்கிறார்கள். ஊரே அந்த ஆற்று தண்ணீரை எடுத்து குடிக்கிறார்கள், பயன்படுத்துகிறார்கள். ஒரு நேரம் வருகிறது, வெயில் காலம் வருகிறது, ஆற்று தண்ணீர் வற்றி போய்விடுகிறது. வற்றி போனால் வெறும் மணல் பரப்பாக ஆகிவிடுகிறது. பிள்ளைகளெல்லாம் அங்கே சென்று விளையாடுவார்கள். கால் பட்டால் நெருப்பு போன்று சுடும் மணல். அப்படி சுடுகிற நேரத்திலும் கூட தன்னை தேடி வரக்கூடியவர்கள், தண்ணீர் என்று வரக்கூடியவர்களுக்கு வெறுங்கையாக அனுப்பக்கூடாது என்று இந்த ஆறு நினைக்குதான். அதனால அங்கே ஆற்றங்கரையிலே சென்று சில சில நேரங்களில் ஒரு குடத்தை கொண்டு செல்வார்கள். அதை அப்படியே கீழே நோண்டுவார்கள். ஒரு அடி இரண்டு அடி பள்ளம் நோண்டினால் உள்ள தண்ணி நிற்கும். அந்த தண்ணீரை கோப்பையிலே மெத்தி குடத்திலே ஊற்று ஊற்றி கொண்டு வருவார்கள். இதற்கு ஊற்று தண்ணீர் என்று சொல்லுவார்கள். அதைத்தான் சொல்லுகிறார், ஆற்று ஓடுகிற ஆடு வற்றி போனாலும் கூட அது ஊற்று தண்ணீரால் மக்களுக்கு ஊட்டுகிறதே, அதுபோன்றுதான் தன்னிடத்திலே காசு இல்லை, பணம் இல்லை, தன்னிடத்திலே கொடுப்பதற்கு எதுவும் இல்லை என்ற நேரத்திலும் கூட உடுத்தி இருக்கக்கூடிய சட்டையை கூட கலற்றி கொடுத்து விடுவார்கள். நல்ல குடி பிறந்தார், நல் ஒழுக்கமிக்க தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் என்று சொல்லி காட்டுகிறார். அன்பர்களே, இதில் என்ன விளங்குகிறது என்று சொன்னால், நமது பிள்ளைகளுடைய எதிர்காலம், நமது பிள்ளைகளுடைய ஒழுக்கம் நாம் பிறர் சொல்லி வருவதல்ல. நல்லதோர் ஆசிரியரிடத்திலே அனுப்பினால் ஒழுக்கம் வந்துவிடும், வரலாம், வராமல் இருக்கலாம்.
நல்ல பள்ளிக்கூடங்களிலே, நல்ல மதரசாக்களிலே, நல்லதோர் ஒரு ஒழுக்கமிக்கவரிடத்திலே அனுப்பி வைத்தால் ஒழுக்கம் வரலாம், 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 வராமலும் இருக்கலாம். அந்த ஒழுக்கத்தை அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்வதெல்லாம் தாயிடத்திலும் தந்தையிடத்திலும் தான். நாம் இங்கே மதரசாவிற்கு வருகிற, பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது, ஃபஜ்ர் தொழுக பள்ளிக்கு வருகிற பொழுது நான்கு வயது ஐந்து வயதான நம்முடைய பிள்ளைகளையும் எழுப்பி கட்டாயமாக அவர்களையும் வாப்பா பள்ளிவாசலுக்கு போயிட்டு வரலாம் என்று கூட்டி கொண்டு வந்து நமது அருகிலே நிப்பாட்டி வைத்து தொழுக வைத்தால் அந்த பழக்கம் அவர்களுக்கு இருக்கும். எத்தனை வயதானாலும் அவர்களுக்கு அந்த பழக்கம் அவர்களை விட்டு போகாது. பள்ளிக்கு முதல் மனிதராக நாம் செல்கிறோம், ஜும்மாவுக்கு வருகிறோம் என்று சொன்னால் நமது பிள்ளைகளையும் அது பழக்க வேண்டும். நாம் ஜும்மா தொழுகைக்கு பன்னிரெண்டரை மணிக்கு சுமாராக பாங்கு சொல்கிறோம் என்று சொன்னால் நாம் பன்னிரெண்டு மணிக்கு போயிடுவோம். வாப்பா, ஒரு அரை மணி நேரம் முன்னால் சென்றால் இலவசமாக ஒரு ஒட்டகத்தை நாம் அறுத்து தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் நமக்கு தருகிறான். நாம் ஒரு ஒட்டகத்தை அல்லது ஒரு மாட்டை ஒரு ஆட்டை வாங்கி காசு கொடுத்து வாங்கி அறுத்து தர்மம் செய்வது என்று சொன்னால் எவ்வளவு செலவாகும்? ஒரு செலவுமே இல்லாமல் கொஞ்ச நேரம் முன்னால் செல்வதால் இவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். நன்மைகளில் ஒவ்வொரு நன்மைக்கும் எவ்வளவு பெரிய ஏக்கம் மறுமை நாளில் இருக்கும். ஒவ்வொரு நன்மைக்கும் மனிதன் அலைவான். மறுமை நாளில் சில பேருக்கு எடை தராசில எடை போடுகிற பொழுது ஒரே ஒரு நன்மை குறையும். ஒரே ஒரு சுபஹானல்லாஹ் இந்த உலகிலே சொல்லி இருப்பானே ஆனால் அந்த நன்மையை போட்டு சொர்க்கத்துக்கு அமைச்சிருக்கலாம். இப்ப எடை தராசில் நன்மை குறைந்து விட்டது, பாவம் சற்று மிகைத்து விட்டது, அதற்காக நீ இத்தனை வருட காலம் நரகிலே நீ இருக்க வேண்டும் என்று சொல்கிற பொழுதுதான் அவன் தான் இவ்வுலகிலே வீணாக கழித்த காலங்கள், வெட்டி பேச்சு பேசிய காலங்கள், இவ்வுலகிலே பே தேவையில்லாத பேசிய பேச்சுக்கள், இவைகளெல்லாம் அவனுக்கு நினைவிலே வரும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு கலாமி பனி ஆதம அலைஹி லா லஹு. மனிதன் பேசக்கூடிய அத்தனை சொற்களுமே மறுமையில் அவனுக்கு எதிராகத்தான் இருக்கும், அவனுக்கு சாதகமாக இருக்காது. இல்லா திக்ருல்லாஹி, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை தவிர. சில வேறு சில அறிவிப்புகளில் இல்லா அம்ரும் பில் மஅரூஃபி வ நஹியின் அனில் முன்கர், நல்லதை ஏவுகிறான், ஒரு தீயதை தடுக்கிறான் என்று சொன்னால் இந்த வார்த்தைகள் இதற்காக பயன்படுத்திய வார்த்தைகள் நல்ல சமாதானப்படுத்துவதற்காக, அல்லாஹ்வுடைய திக்ரு செய்தாலும் சரி, அதை மக்களுக்கு நல்ல உபதேசங்கள் செய்வதற்காக பயன்படுத்திய வார்த்தைகள். யாரிடத்திலும் ஒரு தவறு இருந்தால் இப்படி செய்யக்கூடாது தம்பி, இந்த மாதிரி நடந்துக்காதீங்க என்று சொல்லி அவரை தடுக்கக்கூடிய வார்த்தைகள், மக்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வைக்கக்கூடிய வார்த்தைகள், பிறரை சந்தோஷப்படுத்துவதற்காக பயன்படுத்திய வார்த்தைகள், இவ்வாறாக வார்த்தைகளை தவிர, அல்லாஹ்வுடைய திக்கரை தவிர மற்ற அனைத்து வார்த்தைகளும் அவனுக்கு அவனுக்கு பாதகமாகத்தான் இருக்கும். இதற்கு ஏன் இவ்வாறு பேசினாய், ஏன் தேவையில்லாமல் இவ்வாறு பேசினாய், காலையிலிருந்து இவ்வளவு நேரம் நீ பேசிக்கொண்டிருந்தாய், என்ன பேசினாய் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கேட்பான்.
இன்ன சமஅ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, உங்கள் காதுகளை பற்றியும் நான் கேட்பேன். காலையிலிருந்து இவ்வளவு நேரம் உங்களுக்கு காது கொடுத்தேனே, அதை என்ன நல்ல விஷயங்களுக்கு நீ பயன்படுத்தினாய். வல் பசர பார்வையை பற்றியும் நான் கேட்பேன். காலையிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு இலவசமாக பார்க்கும் சக்தியை நான் கொடுத்தேனே, இந்த பார்க்கும் சக்தி உனக்கு நான் இலவசமாக கொடுத்தேனே, என்ன நீ அதற்காக எனக்காக பயன்படுத்தினாய்? அன்பர்களே, நேற்று ஒரு ஃபோன் வருது, ஒரு சீதேவி ஃபோன் பண்ணுறாங்க, என்னுடைய கணவருக்கு ஒரு கண் தெரியாமல் இருந்தது, டாக்டர் நரம்புகள் பலகீனமாயிருச்சு, வயசு கொஞ்சம் சின்ன வயசு தான், இப்போது இன்னொரு கண்ணும் பலகீனமாகி அதுவும் தெரியாமல் போயிட்டே இருக்கு, பார்வை இரண்டு கண்ணிலும் முற்றிலும் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது, நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொன்னார். நான் இந்த துவா தான் சொல்லி கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு முன்னால் சொன்னேனே, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பசரி, லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், என் உடலிலே எனக்கு நீ ஆரோக்கியம் தருவாயாக, என் கண்ணிலே எனக்கு ஆரோக்கியம் தருவாயாக, என் செவிகளிலே எனக்கு நீ ஆரோக்கியம் தருவாயாக, உன்னை தவிர என் தேவைகளை நிறைவேற்றுபவன் யாரும் இல்லை என்று ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் இடத்துல கேட்டு வாங்க வேண்டும். கேட்பது மட்டுமல்லாமல் அல்லாஹ் கொடுத்ததை எப்படி நீ செலவு செய்தாய் என்றும் மறுமையிலே அல்லாஹ் கேட்பேன் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு கண் பார்க்கும் சக்தியை நான் கொடுத்தேனே, இவற்றில் எதை எந்த செய்தியை நீ பார்த்தாய்? இப்ப காலையிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் இதுவரை நமக்கு சுமாராக ஆறு மணிக்கு எழுந்திருந்தால் பன்னிரெண்டு மணி வரை ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம் இதுவரை நமக்கு அல்லாஹ் கண் பார்க்கக்கூடிய சக்தியை கொடுத்தானே, இதில் என்ன பார்த்தோம்? ஒரு மணி நேரம் குர்ஆன் பார்த்தேன், ஒரு மணி நேரம் கிதாபை பார்த்துட்டு இருந்தேன், ஒரு மணி நேரம் வாப்பாவை பார்த்தேன், அம்மாவை பார்த்தேன், நல்ல விஷயங்கள் பார்த்தேன், அல்ஹம்துலில்லாஹ் அதிகமான நேரங்கள் நல்ல விஷயங்களை செலவழிச்சிருக்கிறோம் என்று அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அன்பர்களே, அதே மாதிரி என்ன கேட்டாய்? நல்ல விஷயங்களை கேட்டேன், குர்ஆன் குர்ஆன் கேட்டேன், கிராத்து கேட்டேன், நல்ல நல்லுபதேசங்கள் கேட்டேன், பயான் கேட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அன்பர்களே, ஒரு மிகுதமான நேரம் நல்ல விஷயங்களை செலவழித்திருந்தால் அல்லாஹ் சந்தோஷப்படுவான். நம்முடைய மிகுதமான நேரங்கள் அப்படி செலவழிக்கிறோமா? நம்முடைய அதிகபட்சமான நேரங்கள் நல்ல விஷயங்களை செலவழிக்கிறோமா, வீணா செலவழிக்கிறோமா என்று ஆராய்ச்சி செய்து கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நான் உதாரணம் சொன்னேன் பிள்ளைகளிடத்திலே, இப்போ என் மகனார் இருக்கிறார், சென்னைக்கு ஒரு வேலையாக அனுப்பி வைக்கிறோம், ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தோம். தம்பி என்னப்பா செஞ்சேன்னு வந்து கேட்டோம். அவர் சொல்கிறார், பஸ்ஸுக்கு இரநூறுவா, அங்கே பேர் கிதாப் வாங்கினேன் அது ஒரு இரநூத்தம்பது ரூபா, அங்கே சாப்பிட்டேன் அது ஒரு முந்நூறுரூவா, ஆக எட்நூறு தொள்ளாயிரம் ரூபா நல்ல விஷயம் செலவு பண்ணியிருக்கிறார். மிச்சம் நூறு ஐம்பது பரவாயில்லப்பா, சின்ன சின்ன செலவு இருக்குதான் செய்யும், பரவாயில்லன்னு சொல்லிடுவோம். மிகுதமான நேரங்கள் நல்ல விஷயங்களை செலவழித்திருந்தானே ஆனால் நாம் அதை பொருந்திக் கொள்வோம்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பினோம், என்ன தம்பி செஞ்ச அப்படின்னு கேட்டோம். அவர் பத்து ரூபாய்க்கு டீ குடித்தேன், அப்புறம் என்ன செஞ்சேன், மிச்சம் தொள்ளாயிரம் நான் சும்மா சில்லறை செலவு செஞ்சுட்டேன்னு சொன்னால் நம்ம ஒத்துக்க மாட்டோம். டீ குடிச்சது பத்து ரூபாய், மிச்சம் சில்லறை செலவுன்னா என்ன செலவு செஞ்ச கேட்க தான் செய்வோம். அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடத்திலே நல்ல விஷயங்களுக்கு அதிகமான நேரங்களை நாம் செலவழிக்கிற பொழுது நம்முடைய பார்வையை, நம்முடைய கேள்வியை, நம்முடைய பேச்சுக்களை நல்ல விஷயங்களுக்கு அதிகமாக செலவழிக்கிற பொழுது ஏற்படக்கூடிய சில்லறை விஷயங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். ஆனால் மிகுதமாக நம்முடைய நேரங்களை எதற்கு நாம் செலவழிக்கிறோம் என்பதை பற்றி அல்லாஹ் நிச்சயமாக கேட்பான். நேரங்களும் இந்த மூச்சுக்களும் இந்த காலங்களும் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகள். அல்லாஹ் சொல்கிறான், சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், உங்களுக்கு நாம் கொடுத்த ஒவ்வொரு நிஅமத்துகளை பற்றியும் நிச்சயமாக நாம் கேட்டே தான் தீருவோம். அது எப்படி நீ செலவழித்தாய், எப்படி வாழ்ந்தாய், காலையிலிருந்து உடல் ஆரோக்கியமாக அல்லாஹ் தாலா வைத்தானே, யாருக்கேனும் உதவி செய்தாயா? குறைந்தபட்சம் நம்முடைய வீட்டார்களுக்கு நம் மனைவிக்கு ஒரு உதவி செய்தாலும் அதுவும் நன்மையில் அல்லாஹ் எழுதி விடுகிறான். உணவு செய்வதற்கு அவளுக்கு வெங்காயம் வெட்டி கொடுத்தோம், அதுவும் அல்லாஹ் நன்மையாக எழுதுறான். நீ சும்மா படுத்திருக்காம, சும்மா நேரங்களை தண்டத்துக்கு வேஸ்ட் பண்ணாம யாருக்கேனும் உதவி செய்தாயா? ஒரு பள்ளிவாசல கூட்டி ஒரு கூட்டினாயா, எடுத்து வைத்தாயா, ஒரு நல்ல வேலைகள் செய்தாயா என்று ஒவ்வொன்றும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆரோக்கியத்தை பற்றி நிச்சயமாக கேட்கத்தான் செய்வேன் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக அன்பர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆரோக்கியம் மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய அருள். அந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ் இடத்திலே நாம் கேட்போம். கொடுத்த ஆரோக்கியத்தை நல்ல வழிகளிலே செலவு செய்வோம். பெருமானா சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு வியாதி வந்துவிடும், பள்ளிவாசலுக்கு வந்தால் வர நினச்சா வர முடியாது, ஹஜ்ஜுக்கு போக நினச்சா போக முடியாது, உம்ராவுக்கு போக நினச்சா போக முடியாது, குர்ஆனை எந்திரிச்சு உட்காந்து ஓத முடியாது, நின்று குனிஞ்சு தொழுக முடியாது. அப்படி ஒரு நேரம் வரும். அந்த நேரம் வியாதி உனக்கு வரும் வரும் முன்னால் மூட்டு வலி வரும், இடுப்பு வலி வரும், தலைவலி வரும். இந்த மாதிரி வியாதிகள் வருவதற்கு முன்பு அல்லாஹ் உனக்கு கொடுத்த ஆரோக்கியத்தை நல்ல வழிகளில் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய். ஷவாபக கபுல ஹரமிக்க வ சிஹத்தக கபுல மரதிக்க, உன் வியாதி வருவதற்கு முன்பு அல்லாஹ் உனக்கு கொடுத்த ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவ்வாறு அல்லாஹ் நமக்கு கொடுத்த நல்ல ஆரோக்கியங்களை நல்வழிகளில் பயன்படுத்தி அல்லாஹுடைய அன்பையும் ரசூலுடைய அன்பையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.